Please subscribe Sadhguru Sai Creations.
உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள், வயிற்றில் இருக்கக்கூடிய மலக்கட்டுகள், இதுமாரி பல விஷயங்கள் உடம்புல வந்து இறுக்கி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை இலக்கமாக்கி அதை அழகாக்கி அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா வெளியேற்றக்கூடிய கழிவுகள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதம். இதை நைட் நைட்டு பாலில் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ நரம்பு தளர்ச்சி, பார்க்கின்சன், அதேமாரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்க மூளையோட பலம் குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உளர ஆரம்பிப்பாங்க, டென்ஷன் ஆகும், மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும். எப்போது மனபலமும் மூளை பலமும் நமக்கு இல்லாத பொழுது பயம் என்ற ஒரு பெரிய ஒரு பூதம் உள்ளே போகும். வெளியிலலாம் எடுத்து கொண்டு போகிறத விட உள்நாக்கு உரியப்பட்டு டேரெக்டாகவே உங்களுக்கு பான்ஸ் கிளாண்ட் வழியாக மெட்யூரிட்டி செக்டில் போயிட்டு நேராக உங்களுடைய மோட்டார் சென்சாரிக்கு போய் கொடுக்கும் பாருங்கள் ஒரு எனர்ஜி, ஒரு பெட்ரோல் எனர்ஜியை. அதான் பரப்பர பரப்பரப்பரன்னு போயிட்டு எல்லா எனர்ஜிக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணி சர்ச் பண்ணி ஸோ ஆர்கனைஸ் பண்ணி சூப்பர்வைஸ் பண்ணி அது அழகாக என்னென்ன தேவையான ஆக்சிஜன் லெவல் கொடுக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் ரிலாக்ஸ் ஆகுது, அற்புதமான தூக்கம் இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. கடுக்காயை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாரும் சொல்லக்கூடிய வழக்கமான ஒரு வார்த்தை, கடுக்காய் உண்டவர்கள் மெடுக்காய் வாழலாம். அந்த மெடுக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எல்லாத்தையுமே கொடுக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வாழ்க்கை, ஸ்ட்ராங்கான ஒரு பிரெயின், ஸ்ட்ராங்கான உடல், ஸ்ட்ராங்கான நரம்பு, ஸ்ட்ராங்கான உடல் உறுப்புகள். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா கடுக்காய்க்கான மிக மிக முக்கியமானது. உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள், வயிற்றில் இருக்கக்கூடிய மலக்கட்டுகள், இதுமாரி பல விஷயங்கள் உடம்புல வந்து இறுக்கி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை இலக்கமாக்கி அதை அழகாக்கி அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா வெளியேற்றக்கூடிய கழிவுகள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதம். உடலை உடலாக வச்சிருக்கும் பொன் பொன் மிள வைக்கும் மிகப்பெரிய காயக்கல்பம்னு கேட்டிங்கனாக்கா கடுக்காய். சித்தர்களுடைய மொழிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடுக்காய் ஒரு தாய்க்கு இணையான, தாய்ப்பாலுக்கு இணையான, தாய்க்கும் மிஞ்சிய ஒரு ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா அது கடுக்காய் அப்படின்னு இருக்காங்க. கடுக்காய் பிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது ஒரு கடுக்காயை பற்றி முன்னோர்களும் சான்றோர்களும் நம்மளுடைய முனிவர்களும் சித்தர்களும் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கும் பொழுது அந்த கடுக்காயை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு முறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக சொல்லியிருக்காங்க. தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடுக்காய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடுக்காயும் சீரகமும் அழகாக சேர்த்து, கடுக்காய் வந்து ஒரு நூறு கிராம்னாக்கா ஐம்பது கிராம் சீரகம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதில் வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல விந்து அணுக்கள் உற்பத்தி ஆவதாகவும் நல்ல மொட்டிலிட்டி, அதாவது நீந்தும் தன்மை கிடைக்கும். அதாவது இல்லறம் சிறக்க ஒரு சின்ன ஒரு டைட்டில் பாருங்கள், ஓலைச்சுவடியில் இல்லறம் சிறக்க கடுக்காயும் சீரகமும், அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. இந்த ஓலைச்சுவடியில் இல்லறம் சிறக்க வேண்டும்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. அதாவது இல்லறம் சிறக்கும், அதற்கு கடுக்காயும் சீரகமும், முடிஞ்சு போச்சு சிம்பிளாக. தேவைப்பட்டுச்சுன்னா அதில் முருங்கை விதை பவுடர் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன ஒரு குறிப்பில் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் இதுவே போதுமான விஷயம்னு சொல்கிறாங்க. இதை நைட் நைட்டு பாலில் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ நரம்பு தளர்ச்சி, பார்க்கின்சன், அதேமாரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்க மூளையோட பலம் குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உளர ஆரம்பிப்பாங்க, டென்ஷன் ஆகும், மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும். எப்போது மனபலமும் மூளை பலமும் நமக்கு இல்லாத பொழுது பயம் என்ற ஒரு பெரிய ஒரு பூதம் உள்ளே போகும். அதுதான் ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்களாம் கடுக்காய் மட்டும் நைட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்கனாக்கா, இல்லை கடுக்காயினாலே என்ன நினச்சிட்டு இருக்காங்க எல்லாருன்னா, அது சரியாக மோஷன் போகலன்னா அது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. அப்படி கிடையாது. கடுக்காய் என்பது கடுத்து கொண்டிருக்கும் உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு நோண்டிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. பல பிரச்சனைகள் மருந்தே சாப்பிட்டு உடலே சரியாகலைன்ட்டு ஏதாவது புது மருந்து இருக்கும். இந்த மாதிரி கடுக்காய் லேகியம், கடுக்காய், இந்த மாதிரி கடுக்காயோடைய விஷயங்கள் எது சாப்பிட்டாலும் உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தன்மை அத்தனையுமே அழகாக என்னமோ ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச மாதிரி உறிஞ்சி மோஷனில் தள்ளிடும். நல்ல அழகான மோஷன் இருக்கும் இந்த கடுக்காய் வந்து சாப்பிடும்பொழுது. சா நாக்கில் ஒரு லைட்டாக கொஞ்சோண்டு எடுத்து போட்டு பாருங்களேன், நாக்கெல்லாம் இறுகி பிடிச்சிரும். காரணம்னா ஆஹா லாக் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிப்பாங்க கொஞ்ச நேரம். அப்புறம் தண்ணி குடிச்சிங்கன்னா நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி இனிக்கும். காரணம் என்ன, கடுக்காய் நாக்கில் போட்ட உடனே இன்சுலினை சுரக்க வைக்கிது பாருங்கள். அதாவது உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் நிறைய இடம் சுரக்கும். அதாவது பான்கிரியாஸில் சுரக்கும், எங்கெங்கே நிணநீர்கள் சுரக்குமோ சுரக்கும், உடனே சுரக்க ஆரம்பிக்கும். அதனால் நைட்டு சாப்பிட்ட பிறகு நம்ம அந்த ஒரு பால்லையோ தண்ணிலையோ ச பாலில் கிடையாது, நைட் சாப்பிட்ட பிறகு நல்லா வெது வெதுப்பான நீரில் ஒரு கடுக்காய் ஒரு டீஸ்பூன் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா டோட்டல் வாயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இப்படி பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் ரிலீஸ் ஆகும். தண்ணி குடிச்சிங்கன்னா அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். டோட்டலாக நல்ல தூக்கம் இருக்கும். ஆக்சிஜனை கொடுக்கும் பாருங்கள். உடம்புல எங்கெங்கே தேவையோ அங்கங்கெல்லாம் மூளைக்கு கொடுக்கும், எங்கெங்கெல்லாம் பிளாக் இருக்கோ கேஸ்ட்ரிக்கை உடைக்கும். ஆக மொத்தத்தில் உடம்பை உடம்பாக்கி பொண்ணாக்கி பொன்னிறமாக்கி பல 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 பலன்னு ஆக்கக்கூடிய ஒரு சக்தி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த கடுக்காய்க்கு உண்டு. சரி, இன்னும் தேனாமிர்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடுக்காய் நூறு கிராம், ஒரு பத்து கிராம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், நல்லா பியூர் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கேப் இருக்குது பார்த்திங்கன்னா, உணவெல்லாம் சாப்பிட்ட பிறகு காலை வேளையில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தண்ணியில் க குடிச்சிருங்க, டைஜஷன் சூப்பராக இருக்கும். அடுத்தது அடுத்த வேளை மதியம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட தேவையில்லாதது எங்கெங்கெல்லாம் டஸ்ட் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிரும். காலையிலேயே சாப்பிட்ட பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் வித் கடுக்காய், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கடுக்காய் வித் சீரகம் நைட்டு தாது பலம், தாது புஷ்டி. அதுமாரி இல்லாமல் உங்களுடைய பார்க்கின்சன்ஸ், மூளை பலம், இந்த டென்ஷன் இருக்கவங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க அத்தனையுமே காமாகும். ஸோ இது கடுக்காயோடைய மிக மிக வளமான ஒரு பலமான ஒரு செய்தி. அதனால தான் கடுக்காய் உண்டவர்கள் மெடுக்காய் வாழலாம்னு கேட்டிங்கன்னா முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, எல்லா பால பலத்தையும் நரம்பு நாடிகளையும், அதான் சொல்லுவாங்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் ஒருங்குபடுத்தினா கடுக்காய் ஒன்று போதும்ப்பா அப்படிம்பாங்க. இந்த கடுக்காயில் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சீரகமும் மஞ்சள். நான் சொன்ன மாதிரி காலையில் நைட்டு காலையில் நைட்டு எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். கடுக்காய் உங்களுடைய மிக மிக உயிர் சத்து இருக்குது பார்த்தீங்களா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருந்தால் வெந்துத்தன்மையும் எல்லா வகையான இல்லறத்துக்கு தேவையான விஷயங்களும் சூப்பராக செட் ஆகிடும். பெண்கள் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கழிவுகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நிணநீர் சுரப்பிகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட முட்டைகள், கருமுட்டைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அந்த ஓவரி சிஸ்டமே பயங்கரமாக இருக்கும். ஸோ கடுக்காய் சாப்பிட்ட பிறகு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட உடனே இறுக்கி பிடிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எங்கெங்கெல்லாம் பாயிண்ட் இருக்கோ அது எல்லாத்துக்கும் போய் ஃபஸ்ட்டு போய் என்ன பண்ணும், எனர்ஜியை கொடுக்கும், ஆக்சிஜனை கொடுக்கும். அப்போ என்னாகும், உங்களுடைய கிளாண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட், இந்த இடத்துல ஒரு எனர்ஜி ஒன்று ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். அதுதான் எல்லாத்துக்குமே ஒரு அமிர்தத்தை வாரி அள்ளி கொடுக்கும். உள்நாக்கு தொங்குது பார்த்தீங்களா, அது அப்படியே ஸ்ட்ரா போட்டுமே உறிஞ்சி மண்டைக்கு கொடுக்குது ஆக்சிஜன் டைரெக்டாக. வெளியிலலாம் எடுத்து கொண்டு போகிறத விட உள்நாக்கு உரியப்பட்டு டேரெக்டாகவே உங்களுக்கு பான்ஸ் கிளாண்ட் வழியாக மெட்யூரிட்டி செக்டில் போயிட்டு நேராக உங்களுடைய மோட்டார் சென்சாரிக்கு போய் கொடுக்கும் பாருங்க ஒரு எனர்ஜி, ஒரு பெட்ரோல் எனர்ஜியை. அதான் பரப்பர பரப்பரப்பரன்னு போயிட்டு எல்லா எனர்ஜிக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணி சர்ச் பண்ணி ஸோ ஆர்கனைஸ் பண்ணி சூப்பர்வைஸ் பண்ணி அது அழகாக என்னென்ன தேவையான ஆக்சிஜன் லெவல் கொடுக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் ரிலாக்ஸ் ஆகுது, அற்புதமான தூக்கம் இருக்கும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லா இருக்கும், அதேமாரி கழிவுகளை வெளியேற்றும். இப்படிப்பட்டது தான் கடுக்காய். இதேமாதிரி கடுக்காய் குடிநீர்னு எடுத்துக்கலாம் நம்ம டோட்டலாகவே. நீங்கள் எடுத்துக்கும் போது வெயிட் லாஸ் அப்படின்னு சொன்னால் கடுக்காய் தான். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க ரொம்ப பருமன் ஆகிட்டாங்க, கொழுப்பு அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே இல்லை, போய் அழகாக போய் ஒரு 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 ஆசிரமம் போனாங்கன்னா கடுக்காய் குடிநீர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கடுக்காய் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி மட்டும் தான் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கடுக்காய் போட்டுருவாங்க, நல்லா கொதிச்சிடும் அந்த தண்ணி, அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, கழிவு போய்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஐம்பது அறுபதுக்கு போயிடுவாங்க ஒரே வாரத்தில். ஒரு வாரம் அவங்களுக்கு காலை நைட்டு, காலையில் நைட்டு, காலையில் நைட்டு ஒன்லி கடுக்காய் குடிநீர் தான் கொடுப்பாங்க. உடம்பு சும்மா பல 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 பலன்னு ஆகிடும். காலையில் காலையில் சாப்பிட்டு லைட்டாக ஏதாவது சின்னதாவது ஏதாவது டிஃபன் மாதிரி கொடுத்துருவாங்க போல் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த கடுக்காய் நீர் நை அது அதுக்கப்புறம் மதியம் ஃபுல்லாக சாப்பாடு கிடையாது. ஈ நைட்டு வந்து லைட்டாக சின்ன டிஃபன் மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் கடுக்காய். ஆக மொத்தத்தில் உடம்புல இருக்கக்கூடிய ஒம்பது ஓட்ட வழியாக எல்லா நெகட்டிவும் போயிடும். ஆக மொத்தத்தில் ஆள் அப்படின்னு மெலிஞ்சு ஃப்ரெஷ் ஆகி பல பலன்னு ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மருத்துவத்துக்கான விஷயம். இது வாதம் பாதிக்கப்பட்டவங்க, அது மனசால் பாதிக்கப்பட்டவங்க, உடம்பு ரொம்ப பிரச்சனை இருக்குது, ஹார்ட்டில் இருக்கக்கூடிய பிளாக்கு எல்லாத்தையும் அடித்து நவுத்திடும் இந்த கடுக்காய் குடிநீர். வெறும் போனீங்கன்னா உடம்புல கழிவுகள் எங்கே நீங்கள் கேரளாலாம் போனீங்கன்னாக்கா எந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போனீங்கன்னாக்கா வாதம் பித்தம் கபம் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்கறது எண்ணெய் குளியலும் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த வயிறு போக்கு பேதி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபுல்லாக போகும், தண்ணி கொடுப்பாங்க, பேதி கொடுப்பாங்க, வாட்டர் ட்ரீட்மெண்ட் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே பார்த்திங்கன்னா நல்லா சுட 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 தே தேங்காய் எண்ணெயில் என்ன பண்ணுவாங்கன்னா மிதமான ஒரு ஹீட்டில் இருக்கும். கழுத்து அழகாக படுக்க போட்டுருவாங்க அந்த இதில், அந்த அந்த ஃபுல் மேட்டில் ஒரு ஆஃப் அன் ஹவர் மிதமான சூடில் போட்டு ஏற ஏற அதை நல்லா தொடச்சி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் பேதியாகும், எண்ணெய் குளியல் பேதியாகும், எண்ணெய் குளியல் பேதியாகும், இது மட்டும்தான் போய்க்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த கடுக்காய் நீர் கொடுக்க ஆரம்பிப்பாங்க உள்ளார. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா மெடிசன் கொடுப்பாங்க, வியாதி கிளியர். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி. அப்போ கடுக்காய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடம்பை சுத்தம் பண்ணி கொடுத்துரும், தங்கமாக்கும், அங்கத்தை பொன்னாக்கும், பொன்னாரமான வாழ்க்கையை நீடித்து இருக்க வைக்கும். அதனால தான் சொன்னாங்க கடுக்காய் உண்டவர்கள் மிடுக்காய் வாழலாம். ஆக இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்தாலே போதுமான விஷயந்தான். உடம்பு உடம்பாக இருக்கும், ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளோடு வாழலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.